வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள்ல நாம தனுசு ராசிக்கு உண்டான பலன் என்னவென்று பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன் என்னங்கிறதே நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அதாவது 29/3/2025 முதல் 24/9/2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் 29/3/2025 அன்று திருக்கணித முறைப்படி இரவு 9:40 மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு பலன்கிறது ஒன்றுதான். நவகிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது 2.5 ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த 2.5 ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு 12 ராசியிலும் கடக்க சுமார் 30 ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் 29/3/2025 முதல் 24/9/2027 வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக, கவனமாக கேட்டுங்க தனுசுராசி நேயர்களே, பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11 போன்ற இடங்களை சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல மிகவும் பலமுருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்வர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனால தான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். சுபகிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கு இன்ப துன்ப உணர்ச்சிகள் இருந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவம் இல்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்ல போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டமும் தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதே தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பம் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதி நாயகன், நீதி அரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காதுன்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல் என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களோட ஜனன ஜாதகத்துல எந்த நிலையில் சனி இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகொள்ளச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்துல சனி இருப்பவர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ அவர் எங்கிருந்தாவது 3ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வை 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழி நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவர்களோட ஜாதகத்துல எதிர்மறையான இடங்கள் சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. இந்த 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள்ல தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா குரு பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்க இருக்கிறது என்றால் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடி. இதுதான் குருவுடைய ஸ்தலமாக அறியப்படுகிறது. எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தால் எதிரியை நண்பராக்கிக் கொள்ளும் திறமை பெற்ற தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சாதனைகள் படைக்கும் ஆற்றலும் வல்லமை கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் நடப்பது கூட முன்கூட்டி அறிந்து கூடிய ஒரு சக்தி அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தில் நாட்டமும் கொண்ட உங்களுடைய ஆலோசனைகள் பலருடைய வாழ்வை முன்னேற்றம் அடைய வைத்திருக்கும். எதிரிகளை பேச வைத்து எடை போடுவதில் வல்லவரான உங்களுடைய எப்போதுமே உற்சாகம் நிறைந்திருக்கும். சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பது உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் உங்களால் தான் மற்றவர்களுக்கு முன்னேற்றமே ஒழிய உங்களுக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசியில் தான் அவர் ஆட்சி பெறுகிறார். அதனால் நீங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறத சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாகவே எப்பொழுதுமே நீங்க இருப்பீங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் தனுசு ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். தனுசு ராசிக்கு இந்த 2025 முதல் 2027 வரை சனி பயிற்சியில சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் என்னும் சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துக்கு வருகிறார். தனுசு ராசி நேயர்களே, ஜோதிடத்துல ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வருவதை அர்த்தாஷ்டம சனின்னு என்பார்கள். அஷ்டம சனியில தொல்லையில பாதி அளவாவது இதுல தந்து விடுவார். பொதுவாக ஜென்ம ராசிக்கு 4இல் சனி சஞ்சரிப்பது சிறப்பில்லை என்பார்கள். எதனாலன்னு பார்த்தோம்னா உடல்நிலை பாதிப்புகள், மன சஞ்சலம், தாயாரோட உடல்நிலையில பிரச்சனைகள், வீண் அலைச்சல்கள், வீண் விரைய செலவுகள், வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடு மாடுகள், விவசாயம் போன்றவற்றை இழப்புகளையும், படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில தடை, ஒரு மந்த நிலை, தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் போன்றவற்றையும் 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் சனி போகக்கூடிய வீட்டாதிபதி, கவனமா கேட்டுங்க, சனி போகக்கூடிய வீட்டாதிபதி சனிக்கு எப்படிப்பட்டவர் என்பதை பொறுத்து சனி பகவானோட பலன்களை மாறுதல் ஏற்படும். தனுசுராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனி பகவான் எங்கு இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் இந்த பலன் மாறுபடலாம். முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிங்க. சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ, எப்படியான நிலைமையில இருக்காருன்னு பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன் மாறுபடும். அதே மாதிரி நட்பான தசாபுத்தி உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்றாலும் சாதகமான பல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடும். இந்த 2025 சனி போகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானோட வீடாக இருக்கக்கூடிய மீனராசிக்கு செல்கிறார். சனிக்கும் குருவுக்குமான தொடர்பு எப்படி என்றால் நட்பு என்று சொல்வார்கள். ரெண்டு பேரும் சரிக்கு சமமான கிரகம். அதனால இந்த அர்த்தாஷ்டம சனியால் தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு எதுவும் சனி பகவானால் ஏற்படாதுங்கிறத நிச்சயமா நீங்க நம்பலாம். இனிமேல் இந்த 2025 சனி பயிற்சியில தனுசு ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களே முதல்ல ஒன்று நான் கவனமாக கேட்டுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எதெல்லாம் நான் நெகட்டிவாக போயிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக சனி பகவான் மாற்றுவார். எதெல்லாம் பாசிட்டிவாக நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, நல்லா தான் போயிட்டு இருக்கு வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட ஓரத்தில் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுல உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் இந்த அர்த்தாஷ்டம சனியில் இப்போ உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்துக்களை வாங்குறது விற்பது போன்ற இருந்த தடைகள் தாமதங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து சில விஷயங்கள்ல உங்களுக்கு சில காலதாமதமானாலும் முடிவில் எல்லாமே உங்களுக்கு 2 மடங்கான யோகத்தை இந்த காலகட்டம் சனி பகவான் கண்டிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனியில ஏற்படுத்துவார். ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். இப்ப சனி போயிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமா இருக்கக்கூடிய குருபகவானோட வீட்டுக்குள்ளதான் போயிருக்கிறார். அதுவும் குருபகவானோட வீடு தான் இல்லையா. அதனால நிறைய விஷயங்களை உங்களுக்கு 100க்கு ஒரு 60% உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயம் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பயணங்களால நிறைய அலைச்சல்கள் ஏற்படும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் போன்ற விஷயங்களை நிறைய உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பயணம் கண்ணா பண்ணாலும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வண்டி வாகனங்களை ஓட்டி செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்களை அவாய்ட் பண்ண பார்த்துங்க. வண்டியில கையை வைக்கும் போதே நம்மளை நம்பி வீட்டில் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கன்னு ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. எப்பொழுதும் வண்டியில வந்து எச்சரிக்கையாகவே மேற்கொள்றது, வேகத்தை குறைச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை நீங்க சுமக்காதீங்க. அடுத்தவர்களுக்கு உண்டான வேலைகளையோ அவங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளையோ நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்க அதிமேதாவி தலைமா புத்திசாலித்தனமா பேசுற மாதிரி அந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டு அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க சுமக்காதீங்க. அது உங்களுக்கு எதிராகவே சில விஷயங்களை திரும்பக்கூடிய வாய்ப்புலாம் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து விலகி இருக்கிறத பாருங்க. அது உங்களுக்கு எல்லாமே நன்மை உண்டாங்கிறத புரிஞ்சுங்க. எதிர்பார்த்த இடத்துல உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதாவது நீங்க வந்து உங்களோட பிள்ளைகளுடைய கல்யாண செலவுக்கோ, படிப்பு செலவுக்கோ, இல்லை மருத்துவ செலவுக்கோ, வீடு கட்டுற உண்டான செலவோ, இல்லை உங்களுடைய வியாபாரம் தொழிலுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பேங்கில் வந்து லோன் கேட்கறது, இது போன்ற பண உதவியெல்லாம் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து கிடைக்கிறது தாமதமானாலும் முடிவில் எல்லாமே உங்கள் கைக்கு வேண்டிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சிருங்கிறத புரிஞ்சுங்க. எல்லாமே லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட தாயாரோட உடல்நலத்தையும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உங்களோட தாயாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க தனுசுராசி நேயர்களே.
அந்த தனுசு ராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாயாருக்கு, ஏன்னா 4ஆம் இடங்கிறது தாயார் ஸ்தானம் இல்லையா, அதில் சனி வந்திருக்கிறதுனால இந்த 2.5 வருஷத்துல உங்கள் தாயாருக்கு வந்து உடல்நல பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் ஏதாவது பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னு சொன்னாங்கன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே போய் மருத்துவரை பாருங்க. அரசாங்கம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வந்து எல்லாமே லேட்டாகவே கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அரசு துறை ஊழியராக இருக்கீங்க, இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை ஒரு இடமாற்றம். நீங்கள் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, சொந்த ஊருக்கே இடமாற்றம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதாவது வேலை பார்க்குற ஒரு இடம் குடும்பம் ஒரு இடமா இருந்திருக்கும். வாரத்துக்கோ மாதத்துக்கோ வேலை பார்க்குற இடத்துக்கும் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டுருப்பீங்க. அதனால சில தடைகள்லாம் ஏற்பட்டாலும் முடிவில் எல்லாமே சாதகமான பலனாக நடக்குங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ மீனராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு இல்லையா சனி பகவான், அங்கிருந்து அவரோட பார்வை பலனை தான் பார்க்க போகிறோம். அங்கிருந்து எங்கெங்க பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையா உங்களோட ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையா உங்களோட ராசிக்கு தொழிற்ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையை உங்களுடைய ராசியே பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப கவனம் முக்கியம் தனுசு ராசி நேயர்களே. 10ஆம் பார்வையா உங்களோட நேரடியாக உங்க ராசியாக அவர் பார்க்கிறார். நான் ஆரம்பத்தில் வீடியோட எண்டில் சொன்னேன் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரியான சில விஷயங்கள். ஏன்னா சனியோட நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். இன்னும் இந்த வரக்கூடிய இந்த 2.5 வருஷத்துல நீங்கள் கொஞ்சம் வாழை சுருட்டிட்டு அடக்க உடக்கமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் சரியாக இருந்தால் சனி பகவானும் சரியாக இருப்பார். நீங்கள் சரியில்லை என்றால் அவர் உங்களை சரிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை எந்த அளவுக்கு வேண்டாலும் உச்சக்கட்டத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போய் நிறைய விஷயங்களை வந்து குமுறு குமுறுன்னு குமிறிடுவார். அதனால கரெக்டான விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா நிதானம் பொறுமையோடு இருந்துங்க. யார் உங்களுக்கு வழியக்க வந்து உங்கள்கிட்ட ஒம்பு பண்ணனாலும் நீங்கள் சிவனேன்னு போகிறது நிறைய விஷயங்களை பாசிட்டிவான விஷயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்கும். அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நினைச்சிங்க. அதெல்லாம் ஒரு பார்வை பலன்கிறது குரு பகவானோட வீட்டில இருந்து பார்வை பலனை செலுத்துறதுனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாக இருக்கும். அவர் பார்வை பலனுக்கு உண்டான பலன் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல, கடன் விவகாரங்களில், உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. மிகப்பெரிய கடன் தொகை யாருக்காவது நீங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய தொழில் வியாபாரம் இதுக்கு வரக்கூடிய லாபத்துக்கு தகுந்த மாதிரி கடனை வாங்குங்க. அகல கால் வைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும்னு நினைங்க. அடுத்தது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதாவது வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு நீங்கள் நல்லா இருந்தால் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்கள் உடல் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏதாவது வந்துச்சுன்னா உடனே அலட்சியம் காட்டாமல் மருத்துவரை பாருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றக்கான கூடுதல் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டிய வருங்கிறத புரிஞ்சுங்க. நிதிநிலை தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமான இந்த இன்வெஸ்ட் பண்ணுறது, பிரைவேட் செக்டாரில், பிரைவேட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலும் ஒரு அனுகூலமான பலனே கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. புதிய தொழில் தொடங்குறது, விரிவாக்கம் செய்வது போன்றவற்றுக்கு தேவையான நிதியுதவிகள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் முடிவில் நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள், பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவற்றை கிடைக்க உங்களுக்கு தாமதமானாலும் எல்லாமே லேட்டானாலும் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. வேலை தேடுபவர், படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாக வேலை தேடக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. நீங்கள் நினைச்சது மாதிரி நல்ல ஜாப்ல அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கம் தொடர்பான சில விஷயங்களுக்கு வேலை வாய்ப்பு சில பேருக்கு டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க, ஜி இன்ஜினியரிங் தேர்வு முடிச்சவங்களுக்குலாம் நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனங்களை, கார்பரேட் நிறுவனங்களில், அரசு சம்பந்தமான நிறுவனங்கள்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது இந்த 2.5 வருஷத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அதிக அளவு இல்லாட்டாலும் உங்களை வந்து கண்டிப்பாக ரொம்ப தாழ்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போக மாட்டார். வழக்கம் போல உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பொருளாதார நிலைங்கிறது ஏறும் இறங்குங்கிற ஒரு குரோத் மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ரொம்ப நீ கஷ்டப்பட சூழ்நிலையில சனி உங்களுக்கு உண்டு பண்ண மாட்டாருங்கிற புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் பிரைவேட் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் திரும்ப சொல்கிறேன், ரொம்ப கவனம் தேவை. அதில் நிறைய உங்களுக்கு ஆசையெல்லாம் வரும், நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம போட்ட முதல்ல எடுக்கலாங்கிற ஒரு ஆசையெல்லாம் வரும். அதெல்லாம் கவனமாக இருந்துங்க. அப்புறம் இடம் வாங்குறதுலலாம் பார்த்து இடம் வாங்குங்க. இடம் வாங்குறது சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது நீங்கள் வந்து ஏன்னா நாலாம் இடங்கிறது நிலத்தையும் குறிக்கும் இல்லையா, சனி வந்திருக்கனால. அதனால டபுள் இன்றி ஏற்கனவே ஒரு இடத்த வித்த ஆளுக்கே உங்களுக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் இடம் வாங்குறப்பெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துங்க. உங்களோட இண்டிவிஜுவலாக உங்களோட பெயர்லேயே இடம் வாங்காதீங்க. பார்ட்னர்ஷிப்பாக உங்களோட அம்மாவையோ அப்பாவையோ இல்லை கணவரையோ மனைவியோ அப்படிங்கிற மாரி ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இடம் வாங்குங்க. அது உங்களுக்கு நிறைய விஷயங்களை ஆதாயத்தை உண்டு பண்ணுங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலாம் இடங்கிறது மந்த நிலையை ஏற்படுத்து. நாளில் சனி வந்தாலும் ஒரு மந்த நிலை பார்த்துக்கலாம்னு ஒரு அலட்சிய போக்கு இதெல்லாம் ஏற்படுத்திடுவாரு. அதனால எப்பொழுதுமே நீங்கள் வந்து மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு அலட்சிய போக்கு வந்துடும். அதனால எப்பொழுதுமே நீங்கள் செல்ஃபோனுன்னு முழுகி கிடக்காம தேட்டர்னு போய் சுத்தாமல் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கேம்பஸ் இன்டர்வியூவில் செல்பவர்கள்லாம் பயிற்சியில் கூடுதல் கவனம் செலுத்துங்கிறத புரிஞ்சுங்க. பரிசு பதக்கம் விளையாட்டு போட்டிகள்லாம் வாங்கி வர சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு ஆதாயமான பலனாக கிடைக்கும். அதாவது ஏதோ பாடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களோட ஆசிரியர்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுங்க. சக மாணவர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. கணவன் மனைவியோட உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி கூட ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே ஏற்படும். அதனால அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விஷயம் நிறைய விஷயம் நடக்கும். சாதகமான பலன்கள் அந்த கணவன் மனைவிக்குள்ள சாதகமான பலன்கள் நிறைய விஷயங்கள் நடக்க போது. பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவுகள்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே சமயத்தில் கோர்ட்டு சம்மந்தமாக ஏறி டைவர்ஸ் கேஸ் அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் திரும்பவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உண்டு. வாக்குவாதங்களை தருவ குடும்ப தலைவராக இருக்கவங்களும் சரி, குடும்ப தலைவியாக இருக்கவங்களும் சரி, இந்த கணவன் மனைவியாக இருக்கவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்குங்கிற ஒரு நினச்சிக்கிட்டு அது வந்து எதாக இருந்தாலும் சம்பளத்தை கம்பேரிசன் பண்ணி வைக்கக்கூடிய இந்த சண்டை சச்சரவுலாம் சில பேருக்கு குடும்பத்தில் தலை தூக்கம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போங்க. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்கக்கூடிய இந்த தனுசுராசி நேயர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாக திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழங்கி வரலாம். அப்படியும் இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலுக்கு உள்ள மங்கள சனி பகவானை ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசுராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த 2025 முதல் 2027 வரை உள்ள சனி பயிற்சியில் தனுசுராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.